பன்னீர் மட்டர் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கடாயில் எண்ணெய் சூடாக்கிட்டு ஒரு மூணு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதை நீள நீளமாக கட் பண்ணி வதக்கிக்கலாம். பாதாம் முந்திரி ரெண்டும் சேர்ந்தாப்புல சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு இருந்ததுன்னா அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் பேஸ்ட் இருக்கிறதுனால அதை சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறமா தக்காளி பழம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி பழம் கொஞ்சம் சின்னது தான் அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். அதை கட் பண்ணி சேர்த்து கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா புதினா மல்லி இலையும் சேர்த்து நம்ம வதக்கிக்கலாம். அப்புறம் பட்டை கிராம்பு ஏலக்காய் பிரியாணி அந்த பிரியாணி மசாலா எல்லாம் போடுவோம்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் ஆற விட்டுருங்க. அப்புறம் அதே கடாயில் கொஞ்சம் பட்டரும் எண்ணெயும் சேர்த்துக்கோங்க. எண்ணெயும் சேர்த்துட்டு ஜீரகம், சாஜீரா, கருஞ்சீரகம் அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயில் அந்த வதங்குறதுனால நல்லாயிருக்கும், அதுக்காக தான் அந்த எண்ணெயிலே போடுறது. இப்போ நம்ம பேஸ்ட் அரைச்சி வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் அதையும் இதோடு சேர்த்துடலாம். அப்புறம் மல்லித்தூள் சேர்த்துக்கிறோம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், அப்புறமா நம்ம மிக்சி கழுவின தண்ணி, அந்த மிக்சியில் அரைச்சது இருக்கும் இல்லையா, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் வதங்கட்டும். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா பன்னீர் சேர்த்துக்கோங்க. இது வீட்டிலே செஞ்ச பன்னீருங்க. நம்ம அதுக்கு வீடியோ போட்டிருக்கோம் ஏற்கனவே, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் நம்ம சேனலில். ரொம்ப ஈஸியாக இருக்கும். பச்சை பட்டாணி சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட பச்சை பட்டாணி இல்லைன்னா நீங்கள் பட்டாணியை வந்து வேக வச்சு சேர்த்துக்கோங்க. ஊற வச்சு வேக வச்சு சேர்த்துக்கலாம். கடைசியாக கரம் மசாலா தூள், கொத்தமல்லி இலை தூவி பரிமாறலாம். பன்னீர் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரி கொதிச்சா போதும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சப்பாத்தியும் செஞ்சுக்கலாங்க. ஜீரா கருஞ்சீரகம் இல்லைன்னா கூட பரவாயில்லங்க, ஜீரகம் மட்டும் போட்டு தாளித்தா கூட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் நான் இருக்கிறதுனால சேர்த்துருக்கேன். நீங்கள் இல்லைன்னா அதெல்லாம் விட்டுறலாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம சப்பாத்தியும் கல்லில் போட்டு எடுத்துடலாம். நம்மளுக்கு இப்போ சப்பாத்தியும் ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இந்த குருமா நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள், செமையாக இருக்கும். Thank you for வாட்சிங்.